எப்போது உங்களுக்காகவே செயல்படுகிற அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு. அனைத்து மாவட்டங்களையும் சமமாக மதிச்சு நாம் செயல்படுறோம். ஆனா ஒன்றிய பாஜக அப்படி மாநிலங்களை சமமா நினைக்குதா? ஒன்றிய அரசுனா எல்லா மாநிலங்களையும் மதிக்கணும், வளர்க்கணும். ஆனா இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுற அரசு அப்படி செயல்படலை. மாநிலங்களையே அழிக்க நினைக்குது. மாநிலங்களை அழிக்கிறது மூலமா நம்மளோட மொழியை, இனத்தை, பண்பாட்டை அழிக்க பார்க்குது. மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி. அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது. மாநில வளர்ச்சிக்கான ஆக்சிஜனை நிறுத்த அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு. அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாநிலங்கள் ஒன்றிணைந்தாதான் ஒன்றிய அரசு இதை உணராம செயல்பட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்கி வருது. பிரதமரும் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் அடிக்கடி சுற்றுப்பயணம் வராரு. இந்த சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இது வெற்று பயணங்களாகத்தான் பார்க்கறாங்க. இது சுற்றுப்பயணமாக அவங்க பார்க்கல. இந்த பயணங்களால ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க. தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க. தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் விலையை குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர். பத்தாண்டுகளா ஐநூறு ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு இப்போ நூறு ரூபாய் மட்டும் குறைக்குது. அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது? இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா? சென்னையில வெள்ளம் வந்தபோது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி, தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பாரத பிரதமர் மோடி இப்ப மட்டும் அடிக்கடி வராற, என்ன காரணம்? தேர்தல் வரப்போகுது, ஓட்டு கேட்டுதான் வராருன்னு மக்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதியை கொள்ளையடிக்கிற நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் பிரதமர். தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறாரு? ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டை நிறுத்தினதுனால தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கல.
வெள்ள நிவாரணமாக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடியை தரல. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு பணம் தரல, ஒப்புதலும் வழங்கல. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துக்கு முக்கால் பங்கு பணம் தர்றது யாரு? மாநில அரசு தான். வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குகிற ஜல்ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு ஐம்பது விழுக்காடு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய ஸ்டிக்கர் அதை பிரதமர் ஒட்டிக்கிறார். இதைத்தான் நான் அவருக்கு நினைவூட்ட விரும்புறேன். இன்னும் கேட்கணும்னா, ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது? மாநிலங்களுடைய வரியா இருந்தாலும் ஒன்றிய வாரியா இருந்தாலும் மாநிலங்கள் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரி தான். வெறுங்கையால முழம் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள். தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பிரதமருக்கு மக்கள் மேல பாசம் பொங்கும். இதை தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. ஆனா நாங்க உங்களோட இருக்கோம், மக்களான நீங்க எங்களோட இருக்கீங்க. மக்களும் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வரோம். இதைத்தான் குடும்ப ஆட்சின்னு விமர்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறது கோடிக்கணக்கான குடும்பங்களுடைய நலனுக்காக நடக்கிற ஆட்சி தான் இது. அதனாலதான் உங்க குடும்ப விழாவுக்கு வர்ற மாதிரி நீங்களாம் இங்க உரிமையோடு வந்திருக்கிறீங்க. இதே உணர்வோடு வளமோடும் நலமோடு வாழ்வோம், தமிழ்நாட்டையும் வாழ வைப்போம், இந்தியாவுக்கு வழிகாட்டியாக நாம் மாறுவோம். நன்றி, வணக்கம்.